பிரான்ச் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் ஜொஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லாமலும் ஆயுள் கால நிவாரணம் ஆனால் இன்னைக்கு நம்முடைய திருப்பதியில டெம்பிள் கனெக்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதுக்கள் சந்நியாசிகள் பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க அதே நேரத்தில் மூன்று முதலமைச்சர்கள் சந்திரபாபு நாயுடு வந்து ஐயா தேவேந்திர பட்னவிஸ் ஐயா பிரமோத் சாவந்த் ஐயா கோவாவுடைய முதலமைச்சர் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஆந்திராவுடைய முதலமைச்சர் எல்லாரும் ஒரு இடத்துல இந்தியாவில் குறிப்பா நம்முடைய கோவில்களை மையப்படுத்தி எப்படி ஒரு பொருளாதார மாடலை உருவாக்கலாம் இன்னைக்கு அயோத்தியாவை பாக்குறோம் காசியை பாக்குறோம் உஜ்ஜனை பார்க்கறோம் புனரமைக்கப்பட்ட பிறகு பூரி ஜெகநாதர் ஆலயம் உட்பட புனரமைக்கப்பட்ட பிறகு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகுது அதாவது கோவிலுக்கு சாமி கும்பிட போறோம் தர்மத்தை காக்க போறோம் ஒரு பக்கமா இருந்தாலும் கோவில வச்சு எப்படி ஒரு பொருளாதார மாடல் உருவாகும் அப்படிங்கறது இந்தியா முழுவதும் பாக்குறோம் அதை பத்தி ஒரு கலந்தாய்வு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு நானும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கோயில்கள் எப்படி இருக்கு குறிப்பா மிஸ்மேனேஜ்மெண்ட் பார்ட் நாற்பத்தி நான்காயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோயில் எச்சாரண் செய்ய இருக்காங்க பட் சரியில்லை என்ன பண்ணணும் எவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கு அது எப்படி அன்லாக் பண்றது இதெல்லாம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அதனால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் கூட நம்ம திருப்பதியில இருக்கோம் திருப்பதியினுடைய மதிப்பு திருப்பதி மார்க்கெட் வேல்யூ மதிப்பு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கோடி ரூபாய் வைப்பு தொகையா இருக்கு பத்து டன் கோல்டு வங்கியில் இருக்கு ரெண்டரை டன் கோல்டு ஆர்னமெண்ட்டாக இருக்கு வருஷத்துக்கு ரெவென்யூ மட்டும் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றாங்க திருப்பதி தேவஸ்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அதே காலகட்டத்தில் வந்து ஒரு சட்டம் நம்ம எச்ஆர்என்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கோவில் ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு தமிழ்நாட்டுல எத்தனை கோவில் நம்ம பத்தாயிரம் கோடி சொல்ல முடியும் கோடி சொல்ல முடியும் டெம்பிளுக்கு இருக்கு அதை அன்லாக் பண்ணோம்னா அந்த கோவில் மட்டுமல்ல கோவில் சார்ந்து இருக்கக்கூடிய மாவட்டம் மட்டுமல்ல அந்த பகுதியே இந்த பொருளாதார அடிப்படையில முன்னேறலாம் அதுக்கு தான் ஹார்வர்ட் ஸ்டடி திருப்பதியை பத்தி ஹார்வர்ட் பண்ணிருக்கக்கூடிய கூடிய ஸ்டடியும் நான் கோட் பண்ணி சொன்னேன் திருப்பதியில எந்த மாதிரி வேலை வாய்ப்பை திருப்பதி தேவஸ்தானம் உருவாக்கி இருக்கிறாங்க தேவஸ்தானத்தை நம்பி திருப்பதியை சுத்தி எந்த மாதிரி இண்டஸ்ட்ரி வந்திருக்கு இருக்கலாம் இருக்கலாம் வேல்யூ கோயிலுக்கு என்னென்ன தேவையோ ஒரு பெரிய நகரமே இங்க உருவாகிருக்கு அதை தமிழ்நாட்டுலயும் செய்யணும் அது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதை எல்லாம் பேசியிருக்கேன் பேசறதுன்னா புதுசா சொல்லல தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கேன் அஞ்சு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் நிலம் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பாலிசி டாக்குமெண்ட்ல சொல்லியிருக்காங்க ஆனா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ஏக்கர் காணாம போயிடுச்சு ஓர பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரு லட்சம் ஏக்கர் காரணம் என்னன்னா என்க்ரோச்மெண்ட் திரும்ப பிடிக்கிறது இல்லை ரெட்ரீவ் பண்றதில்லை மொத்தமா அறநிலைத்துறை இந்த லேண்ட் இவ்வளோ அதெல்லாம் கோட் பண்ண எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு எவ்வளவு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்கன்னு அவங்க காட்டுறது முன்னூறு கோடி ரூபாய் வருமானம் காட்டியிருக்காங்க ஆனா அதெல்லாம் நியாயமாக மார்க்கெட் வேலியில போனீங்கன்னா ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல குறைந்தபட்ச வருமானம் வரும் அதை வச்சு எத்தனையோ வேலைகள் செய்யலாம் அதனால தான் இன்எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோல் எடுத்து இஓ போடுறதுனால எவ்வளோ இன்னெஃபிஷியண்ட்டாக இருக்கு அப்படின்னு பேசுவதற்கு பொறுவாய் பேசுறாங்க ஐம்பது மீட்டர் விற்கணும் ஆமாங்க நான் அதே இன்றைக்கி பேசுறாங்கண்ணா ஐம்பது மீட்டர் துறையில் இறைச்சி விற்கிறாங்க நீங்க ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க அது ரொம்ப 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 மோசமான ஒரு உதாரணம் மக்களுக்கு இறைச்சி சாப்பிட்றதுக்கு எல்லாம் உரிமை இருக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிங்கன்னா கோவிலை பத் கோயிலுடைய செவுத்த ஒட்டி கோயிலை ஒட்டி அது எல்லாமே அரசு கொஞ்சம் கண்காணிக்கணும் அந்த இடத்துக்கு மீட் ஸ்டாலுக்கு தடை பண்ணணும் மக்கள் வேற இடத்துல மீட் ஸ்டால் கொண்டு போகணும் அதெல்லாம் கூட அந்தந்த மதத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை அதையும் நாம் சொன்னேன் எப்படி வந்து ஒரு ஆக்ட் இல்லை ஒரு சட்டம் இல்லை ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாதனால என்ன வேண்டுமானாலும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு பிரான்ச் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் கேலம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் ஆகணும் ஆயுள் கால நிவாரணம் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா